Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இன்றைக்கி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தயிர் சாதம் பண்ண எப்போதும் போல் குக்கரில் வந்து ரைஸ் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி ரைஸ் வச்சு இறக்கிக்கோங்க. எப்படியும் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு இது பண்ண மாட்டோம். வேறு வெரைட்டி ரைஸு இல்லாட்டி குழம்பு சாதம் இன்னொன்று வைப்போம். அதுக்கு வந்து இப்படி மேலாப்பில் இருக்க சாதத்தை வந்து எடுத்து நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கோங்க. வேறு ஏதாவது லெமன் சாதம் இல்லை புளியோதரை பண்ணிங்கன்னா வேறு பாத்திரத்துக்கு இப்படி மேலாப்பில் இருக்க சாதத்தெலாம் எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ வந்து இந்த சாதம் குக்கரில் மீதி இருக்குல்ல, அது வந்து சூடாக இருக்கும்போது கரண்டியை வச்சு இப்படி கரண்டியை இப்படி தலகீழ வச்சு இப்படி நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. நல்லா குழைவாக இருந்தால் தான் தயிர் சாதத்துக்கு எப்பயுமே நல்லாயிருக்கும். நல்லா மசிஞ்ச மசிகிற அளவுக்கு இப்படி நசுக்கி விட்டுக்கோங்க சாதம் எல்லாத்தையும். பாருங்கள், அடி சாதம் தான் வந்து எப்பயுமே வந்து குலைவாக இருக்கும் லைட்டாக. அதனால் வந்து மேலே இருக்கிற சாதத்தை வந்து அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி குழம்பு சாதத்துக்கோ இல்லை வெரைட்டி ரைஸ்க்கோ எடுத்து வச்சுட்டு அடி சாதத்தை இப்படி இது பண்ணாதான் வந்து நல்லா குழஞ்சிரும். பாருங்கள், சாதம் இப்போ நான் நசுக்கும் போது அதுவும் இப்படி சூடாக இருக்கும்போது நசுக்கும்னா தான் வந்து நல்லா குழஞ்சிரும். இப்போ சாதம் பார்த்திங்கன்னா வந்து நான் மசிஞ்சதில் நல்லா குழஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா குழைவாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் தயிர் தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வந்து வீட்டில் தயிர் ஊற்றிருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போது தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போது இந்த மாதிரி தயிர் சாதத்தை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தயிர் மட்டுமே பத்தாது. இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு டேரெக்டாக செய்கிறதுனால இதில் நான் தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் வந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸு இல்லாட்டி வேலைக்கு போகிறவங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா வந்து இதில் வந்து பால் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? உடனே சாப்பிட்றதா இருந்தால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து டிஃபன் பாக்ஸுக்கு இல்லை எதுக்காவது ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறோம், தயிர் சாதம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா வந்து பால் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது இதில் நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேண்டாம், பால் கொடுக்கணும், பசங்க வந்து பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி தயிர் சாதத்தில் வந்து பால் நம்ம சேர்த்து கொடுத்துட்டா அதுவும் ஒரு சத்து தான் குழந்தைங்களுக்கு. தயிரே ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது. தயிர் ரொம்ப நிறையா இருந்தால் புளிப்பாயிடும். இப்போ இப்போ நான் இப்போ தயிர் சாதம் செய்கிறேன்னா இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நாங்கள் லஞ்ச் சாப்பிடுவோம். அதனால் வந்து ரொம்ப தயிரும் ஊற்றிடக்கூடாது. பால் இல்லை வந்து இப்போ முக்கால்வாசி தயிர் ஊற்றினோன்னா வந்து காவாசி வந்து தயிர் சாரி தண்ணி இல்லைன்னா வந்து பால் சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து தயிர் சாதம் நல்லா பிசைஞ்சாச்சு. பார்த்திங்க இப்படி பண்ணோன்னா வந்து ஜெல்லி மாதிரி இப்படி கொட்டுற மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் தயிர் சாதம் நல்லாயிருக்கும் சாப்பிட. நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸுக்கெலாம் வைக்கும்போது இந்த கெட்டி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுடுங்க. ஏன்னா வந்து அது கெட்டி ஆகிடும் மத்தியானம் சாப்பிடும்போது. இப்போது தயிர் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் சாதத்தை வைக்கும் போது உப்பு சேர்க்கல. ஏன்னா வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு தனியாக வேறு குழம்பு சாதம் இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல, குழம்பு சாதம் இல்லை வெரைட்டி ரைஸ்க்கு அதுக்கு தனியாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. தூக்கலாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து துருவன இஞ்சி சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப சேர்த்துட்டாலும் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால சும்மா கொஞ்சோண்டு பேருக்கு சும்மா இத்தனோண்டு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ சேர்த்தா போதும். இப்போது அதுலேயே வந்து நான் துருவன கேரட் சேர்த்துக்கிறேன். துருவன கேரட்டும் ரொம்ப சேர்க்க வேண்டாம். ரொம்ப சேர்த்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சமாக நான் இவ்வளோ கேரட் தான் எடுத்தேன், சும்மா சின்ன பீஸ் கேரட் தான் எடுத்திருக்கேன். இப்போது அதுலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு மாதுளம்பழம் விதையை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து கொஞ்சோண்டு ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போது இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. இப்போது இதெல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் தாளித்து கொட்டிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம் அதில். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து கருவேப்பிலையும் வரமிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இப்போ நம்ம தாளிச்சதை தயிர் சாதத்தை கொட்டிக்கலாம். இப்போது தாளிச்சி கொட்டினதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடலாம்.
உனக்கு.
இப்போது நம்மளோட சூப்பரான தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட தயிர் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பரிமாறத்துக்கு முன்னாடி அது மேலே கொத்தமல்லி தழை தூவி பரிமாறணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் தாளித்து கொட்டினோன்னா அவ்வளோ வாசனை, அவ்வளோ மணமாக இருந்துச்சு.
ரொம்ப.
அதில் வந்து மாதுளம்பழம், ட்ரை கிரேப்ஸ்லாம் சேர்த்தோம்ல, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து சாதத்தோடு தயிர் சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது அவங்க சாதம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.